Friends, welcome to D K's kitchen. இன்னைக்கு நம்ம சூப்பரான Coimbatore ஸ்டைலில் அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கடலெண்ணெய் மூணு ஸ்பூன் விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ரெண்டு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. எண்ணெயிலேயே நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். அரிசி பருப்பு சாதம் நல்லா மஞ்சள் கலராக இருக்கணும். அப்போ நம்ம எண்ணெயிலேயே சேர்த்தும் போது நல்லா கலர் கொடுக்கும். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் சின்ன சைஸில் ஒரு தக்காளி எட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்கறதுக்காக உப்பு சேர்த்திக்கலாம். நம்ம இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம இப்போவே ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இது எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். தக்காளி, வெங்காயம், உப்பு, மிளகுப்பொடி எல்லாமே நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சுங்க. தக்காளி நம்மளுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப மசியக்கூடாது. இப்போ நம்ம நான் ஒன்றரை டம்ளர் arisi எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு நான் அரை டம்ளர் Paruppu எடுத்து துவரம் Paruppu தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். அரை மணி நேரமாக ஊறிட்டு இருக்குங்க. இதுக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம சேர்த்திக்கலாம். உங்கள் arisiக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்திக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க arisi Paruppu ஆட் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. arisi Paruppu எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம குக்கர் மூடி போட்டுருவோம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. இது ஒரு கலந்து விட்டுட்டு நம்ம குக்கர் மூடி போட்டுருவோம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் வரட்டும். இப்போ ப்ரெஷர் நல்லா அடங்கிருச்சுங்க. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ நம்ம கொத்தமல்லி தழை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அது இது கூட ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன் நுணுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்திக்கலாம். பத்து பல் பூண்டு எடுத்து இடித்து வச்சுருக்கு, இதை சேர்த்திக்கலாம். எல்லாத்தையுமே நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இந்த தேங்காய், பூண்டு எல்லாமே சாப்பாடுல நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த அரிசி பருப்பு சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கு சில்லி சிக்கன் ரொம்ப சூப்பராக இருக்கும். முட்டை பொரியல், அப்புறம் வடகம், ஊறுகாய், தயிர் எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பூண்டு எல்லாமே மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. இதை நம்ம மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். இந்த சூட்டுலேயே பூண்டு நல்லா வெந்துடும்.
ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இதை ஓப்பன் பண்ணிடலாம். சூப்பரான மணத்தோட arisi paruppu sadam ready ஆயிடுச்சு. நம்ம ஃபைனலாக தேங்காய் எண்ணெய் விட்டு இறக்கணுன்னா போதுங்க. சூப்பர் ஃப்ளேவரோடு இருக்கும். அவ்வளோதாங்க, arisi paruppu sadam ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.